இப்ப என்ன செய்யற? ஆடணுமா? கொண்டாந்து ஐநூறு ரூபா கொடு, நான் ஆடுறேன். ஏன் நீ வா, குத்து முகுத்தா.
அவடுத்துட்டு சுத்து சுத்து சரியா போயிடும்.
உனக்காகவே தான் பாட்டு பாடுறேன். ஐநூறு ரூபா கொண்டாந்து கொடுக்காம தான் காலைல புதுக்கோட்டை தூக்கிட்டு போயிருவேன். சரியா? மீச இருக்காது. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
விதியேனை கை நீட்டி வலை வீசலாம், போராடி என்னை பார்த்து விலை பேசலாம். விதியேனை கை நீட்டி வலை வீசலாம், போராடி என்னை பார்த்து விலை பேசலாம். அழகான பொருள் என்று பலர் கூடலாம், அன்பின்ற மனமானம் யார் கூறுவார், யார் கூறுவார்?
ஆண்டவரை தேடுகிறேன். வா வா வா. நான் ஆண்டவரை தேடுகிறேன். வா வா வா.
முகிலே நீ சிறை சொரிந்து இதை கேட்கிறாய், மகிழே உன் காலடியில் நடமாடுகிறாய். முகிலே நீ சிறை சொரிந்து இதை கேட்கிறாய், மகிழே உன் காலடியில் நடமாடுகிறாய். இளம் நெஞ்சை கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா, நான் வானவனை தேடுகிறேன் வா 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 வா. அப்பாரா எப்படி நல்லா இருந்ததா?
ஆ.
என்ன ஒரு என்ன சொல்றாரு? தாளக்காருக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
ஆமா, உங்க அத்தான்ட்ட தான் சொல்லிட்டே இருக்க என்ன உன்னை பத்தி.
என்னவா அத்தான் என்ன சொல்றாரு?
இங்க பாரு,
வைக்க முடியாது, ஒண்ணு வைக்க முடியாது, பூரா புழு போகும். அத்தான் கொடுத்துருக்கேன்.
அவரை வச்சுக்கிறது இல்லையா?
அப்புறம் நான் சொல்றேன் கேளுங்க, இப்படிலாம் இருக்க கூடாது.
ஆ சரி, வேற வேற எப்படி இருக்கணும்?
மாதிரியா தான் இருக்கு எல்லாமே. அப்புறம் வருவா ஒருத்தி. யாரு வருது? இந்த இடம் ஒரே மாற்றமா இருக்குது. வருவாரு ஒருத்தர் பெருசா கொண்டு வருவாரு, பார்த்துலாம் பயந்துராதீங்க. ஆஹ் அவ்வளவு மீசையெல்லாம் பெருசு பெருசா இருக்கும்.
அவர் எப்படி? அவர் யார்?
இரு அவர்தான் யாரு?
அவர் யார் அவர்னு? அப்புறம் இவரு
அவரு சும்மா ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கிறது.
ஃபர்ஸ்ட் செகண்டா?
ஆமா பாருங்க.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூட்டை விட்டு கிளி வந்தது. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகமோ. நானாக நானில் தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், தாய் வீடு போலில்லை அங்கு தாய் நாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை அங்கு தாய் நாட்ட ஆளில்லை. கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயினே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டாய் ஏயே. நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே.
அஞ்சாறு ரூபாய்
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. தப்பாமல் அவங்க சிறையெடுப்பு ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. அத்தை பெத்த சொத்தை அக்கம்மா பத்தோடு முத்து தரவா. அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு ஏனென்று குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி
மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
சக்களத்தி வள்ளி குரத்தி கதையில இருக்கிற
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி இந்த கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்கிறடி. சிங்கார பட்டியலே கண்ணாகி எடுத்து கையால கட்டி விட்டவா கண்ணுக்கு மூக்குக்கு வந்தானே தோணம் தரவா அடி
வா என்னடி ரங்கம்மா பல்லாக்கு நெளிவு என் நெஞ்ச கொழுக்குதடி.
கண்ணாடி மூக்குத்தி
மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. ஓடி பிப்பி பீடும் பிப்பி நல்லா பிப்பி ஓடு பிப்பி டுடும் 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 பி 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 டுடும் டுடும் டுடும். ம்
எப்படி எப்படி இருக்கிறீங்க?
ஆ இங்க ராசாத்தி அப்படி ஒரு பாட்டு இங்க ஒண்ணு புரிஞ்சு கூடாது.
நல்லா இருக்கீங்களா? அனைவரும் சௌக்கியதானே?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கணும்.
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன்.
என்னது நெத்தியில
பத்து
அதான் பத்துன்னு தெரியுது, ஏன் பத்து போட்டிருக்க?
உடம்புக்கு சரியில்லை.
அது என்ன மஞ்சள் கலர்ல போட்டிருக்கீங்க?
எங்க அப்பத்தா சொல்லுச்சு, காய்ச்ச வந்தா மஞ்ச பத்து போடுறா சரியா போயிருந்துச்சு.
அதுக்காக
மஞ்ச பத்து போடு சரியா போகும்.
மஞ்சள் பத்து போடுறதா நீ என்ன பத்து போட்டிருக்கிற?
நானும் மஞ்ச பத்து தான் போட்டிருக்கேன்.
மஞ்சள் எடுத்து பத்து போட்டு வச்சிருக்கியா?
மஞ்சள்ல பத்து போட்டிருக்க.
அம்மா நான் படிச்சிருக்கேன்ல, அப்பவே பிகாம் கணக்கு வழக்கெல்லாம் தெரியும். அதனால பிகாம் பிகாம்ல சார் ஏக்கா உடம்பு சூட்டத்தை வைக்கிறதுக்காது அந்த இது இல்லை. அது பிகாம் படிச்சிருக்கிறேன்.
சொல்லியிருக்காங்க சித்தநாதல்ல.
சித்த உன்னை பத்தி பேசிட்டாங்க. தஞ்சாவூர் மச்சுவாடி காட்டுக்கல.
முந்திரி காட்டுக்கல போடு.
ஆமா சரி, உணரி வச்சுட்டு போயிருவேளா? பேசாம காவலுக்கு போகணும்.
உங்க வண்டா உங்க வண்டாவும் தண்டாவும் தெரியும். அங்க பாரு, வீடியோ வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, பாத்துக்க.
அப்பா அப்பா நம்பித்தனவே சொல்லியிருக்காரு,
நீ அப்படியே போட்டு விடு, எதையும் கட் பண்ணிக்கூடாது.
காவலுக்கு போகணும், தங்கச்சியை கூட்டிட்டு காவலுக்கு போப்பா அப்படின்னு இருக்காரு.
போகட்டும்.
நான் வந்துட்டு என்னோட தோழி ஊத்தி இருக்கா.
அது எப்படி
ஆண்டவன் ஆண்டவன்
என்ன பிரதகர் உன்னை விட வாங்குறாரு?
அப்பா இங்க விட விருப்பம் இல்லாம இங்க விட பாக்குறாரு.
நீ ஆம்பளையா பொம்பளை பிள்ளையா உன்னை விட வாங்குறாரு? ஆமா, உன்னை பொம்பளை பிள்ளை கிடைச்சா ஆம்பளையா? உன்னை விட
யாரு தொகுதிமா எவ்வளவு அழகு இருக்குது.
அதுக்கெல்லாம் கிரீம் இருக்கு முளைக்கிறதுக்கு.
ஏடா ஒரு முடிவுல இருக்கியா நீ? கொண்டு விடுவேன். அதே தோழி நீ வா.
எதையும் விட்டுறாதீங்க, புறாச்சே வாங்கி போட்டுருங்க. ஆ, வந்தோடனே பயமுத்துறிய.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க. நீ நாம இன்னைக்கு காவலுக்கு போகணும்.
இன்னைக்கெல்லாம் ஒரு மாற்றமா போறோமா?
அப்பா சொல்லியிருக்காரு, கண்ணும் கருத்துமா காட்டுல போய் காவல் பாருங்க, ஆலோலம் சோறு பறவை வரட்ட சொல்லி என் தங்கச்சிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு.
அம்மா அப்பா சொன்னாரா? ஆ ஆ சொல்ல சொல்லியிருக்காரா? என்னட்டே அதே சொன்னாரு. அடியா
ஏய், பெத்த புள்ள ஏன்ட்ட சொல்ல உன்ட்ட எப்படி சொல்லணும்?
ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா? என் மாமனார் என்கிட்ட சொல்லுவாரியா?
நான் எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம், உன்னை நான் வச்சிருக்கேனா இல்ல எங்க அப்பா உன்னை வச்சிருக்கானா?
மாமனார் அவரை போய் வச்சிருப்பாரா?
சந்தேகத்தை தீர்த்து வைங்க. இந்த பிள்ளைய நான் வச்சிருக்கா இல்ல எங்க அப்பா வச்சிருக்கிறாரா?
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வச்சுக்கிறீங்க எப்பவும்.
ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஏறி குதிக்க வேண்டியதா இருக்கு. சரி, பேசிட்டே இருக்க கூடாது. என் தங்கச்சி வேண்டும். தங்கச்சி
அம்மா நீங்க வாங்கம்மா. ஐயா
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே,
கல்யாணம் எப்போ சொல்லம்மா சொல்லாம எங்கம்மா? நான் என்ன சொல்ல, வார்த்தை எதுவும் சிக்கவில்லை. நல்ல கண்ணில் வெள்ளி காலை நாங்க பார்த்து போறோம் மாலை.
தென்மதுர சீமையிலே.
மீனாட்சி கோயிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா,
என் பொண்ணப்பா
சொல்லாம எங்கம்மா?
அவசரத்துக்கு பிறந்தவனே, அவசரத்துக்கு எது கிடைச்சாலும் இருமா, ஆனா இருமா, ஏமா அவசரத்துக்கு எது கிடைச்சாலும் விட மாட்டியா?
காதல் பண்ணல கொல்றதுக்கு பாக்குறேன். ஆனா பாவி, அவசரத்துக்கு நடக்கிறத விட மாட்டேன்.
இங்க பாருமா, நேத்து
என்ன சொல்றாரு?
அப்புறம் கிடைக்காம போயிடும்.
அவளும் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பா.
அதுக்கு மூணு மண்டை வேணும்.
மாலை மணிக்கட்டில மாமி வீட்டில வீட்டில நான் பார்த்து போவேருமில்ல. பால நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் போடல. உன்னோட மேனியத்தான் ஒன்னாக அரவணைச்சா சொன்னா சுரவரி வீரந்தா. கண்ணோடு ரசிக்கரிப்பா, உள்ளோடு ரசிக்கரிப்பா, கண்ணே சரசத்தில தியானந்தா. சொத்து கிளி சொன்னல் பாடுது ஒரே ராகம்தான். நான் எண்ணி பார்த்தேன் இனிமேலும் சொல்ல மாட்டேன்.
மதுரை சீமையிலே மீனாட்சி கோயிலே
கல்யாணம் எப்ப சொல்லமா நீ சொல்லம்மா.
சொல்லாம ஏண்டி வெக்கம்மா?
காலை நேரத்திலே கைரி ஆற்றிலே நாதானே, காலை நேரத்திலே கைரி ஆற்றிலே நாதா நீராட யாரும் மல்லு கிழங்கெடுத்து அரிசி கல்லிட நீ மட்டும் போகல.
என்ன படம் பிடிச்சு காட்டுறீங்க?
அழகும் கேட்டதம்மா அறிமுகம் போகதம்மா மயங்க காடுவது யாரம்மா? இந்திரன போல வந்து சந்திரன போல வந்து
போடுங்க. என்ன பண்ணி எதுல வச்சு
கண்ணே சரஸ்வதி ராகதா சொத்து நினைவை போன பாடுது ஒரு ராகதா. நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் இந்த படம்
செல்வபுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லுமா நீ சொல்லுமா?
சொல்லாம ஏண்டி வெக்கம்மா? ஐயோ, ஏய், அது சிரிப்ப பாரு. இதான் அழகுல மயங்குறதா?
ஏண்டா எங்க பாத்துக்கிட்டு?
இல்ல என்னத்த படம் பிடிச்ச உனக்கு என்ன அப்படி தெரிஞ்சிச்சு?
வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ பாண்டியல்ல அந்த பிள்ளை ஆடத்துல காலையே தூக்கி ஆடணும்னு பார்த்து படுத்து படுத்து.
படம் இப்படியாமா?
இல்ல அப்படி ஒண்ணு தெரியறதுக்கு வாய்ப்பு.
வேணாம், அதுக்கு மேல பேச வேண்டாம்.
ஏய்
ஆனா நீ அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிற பாரு.
ஏய், ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு முதல்ல உண்மையை சொல்லுங்க. அண்ணே வணக்கம். உன்னைட்டு அவர் கட்டாரா அவர்கிட்ட நீ கட்டியான்னு தெரியல.
அவர் எதுனால அவர் முன்னாடி போற, அப்புறம் பின்னாடி போவேன்.
அப்ப முன்னேற அவரு பின்னேற நீயா?
ஆமா
பாத்து போங்க. வாழ்த்துக்கள்.
முன்னாடி வர முன்னாடி.
சரி அண்ணா, காவல் செய்யறதுக்காக அப்பா நம்மள போக சொல்லியிருக்காரு.
தங்கச்சி, ஆமா
உன்னை பார்த்தா காவல் செய்யறது போலவே தெரியல. நீ காதல் பண்ணிட்டு இருக்க.
காதலா? சத்தியமா
காதலுக்காக உயிரே, டேய் பொய் சத்தியம் பண்ணாத, காதலுக்காக உயிரே கொடுப்ப போல இருக்கே.
எங்க மாமா கே ஆர் ராஜா மேல
நீ இதுல வேணா சத்தியம் பண்ணி பாரு. சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க ஊத்துவாரு. அண்ணா, காதல்னா இருக்க வேண்டியதுதான். தங்கச்சி நான் மட்டும் தனிமையா இருக்கும்போது நீ மட்டும் காதல் செஞ்ச அப்படின்னா நான்
தங்கச்சி என்னை சந்தேகப்படுறியா? எங்க அண்ணன் இன்பச்சவை மண்டை மேல இருக்க இந்த முடி மேல சத்தியமா.
எங்க இருக்கு அந்த முடி? அது வழுக்கு பாற மாதிரி போயிருச்சு. அதுல தலையில அடிச்சடிச்சுதான் அந்த முக்காவாசி அப்படி போச்சு.
அப்படியா?
அண்ணா, ரொம்ப ஆபத்தான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு வேணா யார் காதல் செய்தாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் பிரிச்சு வச்சிருவேன். எந்த காதலையுமே ஒண்ணு சேர விட மாட்டேன். உங்க காதல் மட்டும் எனக்கு என்ன சாதாரணமா?
இப்படி ஒரு எண்ணமா தங்கச்சி உனக்கு?
ம் ம் தங்க புண்ணியவதி
ஆமா, காதல் காதல். நான் மட்டும் தனிமையா. ஏய்,
பாத்துக்கம்மா.
என்ன ஒரே ரொமான்ஸா இருக்கு.
எந்த பிள்ளை இருந்தாலும் ஓகே.
வினோதினி
வினோத்
என்னன்னு தெரியலையே.
வினோதினிய பார்த்துட்டு உங்களுக்கு ஏன் தான் இப்படி
ஓ வினோதினி
வினோதினிய பார்த்து மட்டும் உங்களுக்கு ஏன் இப்படி காதல் வருது? மத்த பெண்களுக்கு அப்படி
என்னமா தெரியல.
ஏமா இவன் மட்டும் இல்ல, அவன் குருநாஸ் ராஜாவும் அப்படிதான்.
நடந்துக்க மாட்டீங்களே. ஐயோ சரி. அச்சிச்சோ அண்ணா அடக்கடவுளே,
என்னமாச்சு? ஐயோ
என்ன செய்வேன்?
இறைவா கங்காதரா, இன்னும் ஹரிச்சந்திராவா?
ஏய் கங்காதரா எங்க இருக்காரோ? சரி இங்க இருந்தா இதுதான் அப்பா சொன்ன நந்தவனமா?
ஆம்.
இந்த நந்தவனத்தை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏமா என்ன
மயிலிடங்கள் தோகரி தாடுவதும், குயிலிடங்கள் கூ கொண்டிருக்குவதும், மாநிலங்கள் எல்லாம் துடுகுதித்து ஓடுவதும், இந்த மலங்காட்டு குரங்குகள் இப்படி உட்கார்ந்திருப்பதும்.
அம்மா, இந்த குரங்குக்கு வாழு முளைக்க மாட்டேங்குது.
அதுக்கு ஆள் இல்ல, நான் தான் ஒட்டால் அறிக்கை வச்சிருக்கேன். ஐயோ உங்களை சொல்லல.
ஏய், குரங்குக்கு கண்ணாபரேஷன் பண்ணி இருக்கு.
சரி, அதனால இந்த இந்த இடம் வந்ததுமே ஏன்னா காடுனா இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா ஆமா,
அதனால இந்த இடத்துக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷம். தாங்களுக்கு எப்படிமா இந்த பிள்ளை அழகுல மயங்கிட்ட நீ.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா?
சத்தியமா சொல்ற தங்கச்சி, எனக்கு இதை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஒத்துழைப்பு கொடுங்கப்பா.
ஏமா
என் அண்ணனுக்கு பிறந்த ஆளுதான் நீங்க.
என்ன வாயா?
ஏமா இந்த பாருமா, வேணா மாலையை போட்டு பாருமா, இதை பாரு என்ன பாடுபடுத்தினா அந்த உள்ளே போட்டு.
ஏய் நேத்து வந்த பிள்ளை எல்லாம் அப்படி தூக்குவியா நீ? திருச்செந்தூருக்கு மாலை ஓட்டுக்கிட்டு இந்த கட்டி பிடிக்கிறியே, கட்டி பூடி கட்டி பூடிடான்ற மாதிரி.
ஏ ஏன்
அது திருச்செந்தூர் அது அவளும் தான் மாலை போட்டிருந்தாலும் இல்ல.
இல்ல ரெண்டு பேரும் மாலை போடல, இவன் மட்டும் தான் போட்டுருந்தான் மாலை.
சரி டேய், முருகப்பெருமான் நினைச்சு அப்படிலாம் பண்ணவே கூடாது. வேலுண்டு வினையில் நின்றுருக்காங்க.
தங்கச்சி, மேடையில தொழிலு உள்ள போயிட்டா அதான்
என்ன ஏய் ஏய் நீ அவனா நீ தொழில்னு சொல்லி சொல்லி எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில கந்த பெருமானையும் கூப்பிடுறது.
முருகா.
உம் அதனால ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் அடிப்படையில் இல்லாமா?
ஆமாமா.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, நான் சொல்ல
ஆடும் பருவ கொடி
இன்பமே.
உந்த பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சக்கரை பந்தனா
சந்தன வேளையில் இங்கே
நாடகத்தாடு
நீ
ஆகும்.
நீ வரலாமே மனதில் உந்தன் பேரில்
பெண்மையோ
வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே. யோகியம் காண பாதையில் முகம் காண பொன்மொழி கண்களோ ஒரு கண்கள் தானே பேசும்
வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ, மாமணி விளையாடும் மங்களமாய் ஓசை நேரம் பாடி பாட பாடி
மலரை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
அண்ணா
என்ன பண்ணிட்டு அந்த பிள்ளைய விட்டு இங்க போய்
ஏய், நீ பொம்பளை ஆம்பளை யாரையுமே பார்க்க மாட்டே போல இருக்கு.
இல்ல, நான் தான் முதல்ல சொல்லணுமா? அவசரத்துக்கு எதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம்.
ஏன் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு விஷயம்? இல்ல நீ
அவர்தான் என் குருநாதர்.
நீங்க ஏதோ
தங்கச்சி, அவர்தான் என் குருநாதர்.
யாரு அதத்தான் சொல்றேன். உன்னை விட்டு அவர் கட்டாரா அவர்கிட்ட நீ கட்டியான்னு எனக்கு தெரியல. சரி, ஆமா சரி அண்ணா, இதெல்லாம் ஒரு சந்தோஷம் தான்.
ஆமாம்மா
ஆனா என்னை வச்சு கூட இந்த பிள்ளைய தூக்குறது வைக்கிறது இதெல்லாம் எனக்கு வச்சுக்க கூடாது. பறவை எல்லாம் கூட்டம் கூட இங்க வர தலை, இங்க பாரு தலை மேல உட்கார வருது.
ஆமாம்மா.
எவ்வளவு பெரிய பறவை பாரு.
ஐயோ, ஒண்ணுத்துக்கு ஆகாது, மண்டை போச்சு.
இதெல்லாம் தலையில உட்காந்துச்சுன்னா இன்னத்துக்கு ஆகிறது. அண்ணா அச்சோ, சுத்தி வரைக்கும் பறவைகள் சூழ்ந்து விட்டனவே.
ஆமாம்மா, பறவை கூட மினுக்கட்ட மூச்சு மாதிரி மின்னுது.
இந்த பறவைகள் எல்லாம் ஒரே விரட்டா விரட்ட வேண்டும். அண்ணா, தகப்பன் சொல்லி மீறி விட்டோமோ?
இல்லை,
ம், தந்தையார் காவலை பார்க்க சொன்னார்.
என்ன வர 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 சீக்கிரம்
காவலை பார்க்காம நம்ம நாங்கெல்லாம் சிரமெல்லாம் சேர்ந்து ஆடி பாடி விளையாடிடும். இதெல்லாம் ஏற்றதா நமக்கு? தவறுதானே?
அப்பா சொல்ல வார்த்தையை தப்பு சரியா சீக்கிரம் பார்த்து நான் என்ன சொல்றேன் வரேனா இப்ப வேண்டாமா?
ஒண்ணுமே சொல்ல வேண்டாம்.
சரி.
எனக்கு என்ன சொல்றதுனே புரியல.
இன்பமே இன்பமே
ஏய் அதுலயும் பாரு, அதை பார்த்துட்டு தான் துன்பமேன்னு சொல்லணுமா?
இங்குமே
அது ஒரு நோக்கமாத்தே இருக்கும் போல இருக்கு. வினோதினி, வினோதினி என்னைக்குதான் அந்த மாதிரி நடந்துக்கலாம் அந்த பிள்ளை.
ஆயா பழைய துணி, ஆயா பழைய துணி.
சரி, காதல் பண்றீங்கல்ல, உங்க காதல் கல்யாணத்துல முடியணுன்ற ஆசை இருக்கா? அங்க பாருங்க, இதே அண்ணனை நம்பி நீங்க ஏமாறுறீங்க. உங்களை காதலிக்கிறதோட சரி, அங்க பாருங்க, அங்க பாருங்க, திரும்பி பாருங்களேன் பட்டாருன்னு. என்ன இவ்வளவு தாமதமா திரும்புறீங்க? இங்க பாருங்க, எங்க அண்ணன் அங்க பாருங்க, படார் திரும்புங்க. இங்க பாருங்க, எங்க அண்ணன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கா நீங்க கனவுல கூட காணக்கூடாது. எங்க அண்ணன் உங்களை கா காதலிக்கிறதோட சரி, கல்யாணம்ன்ற வார்த்தைக்கே வர மாட்டேன்.
உங்க அண்ணன் பண்ண வேணாம், நாங்களே பண்ணிக்கிறோம்.
பிடிக்காது.
என்ன இந்த பிள்ளைய பண்ணிக்கிறேங்குது?
அது ஒரு முடிவு வந்துருச்சு. நான் பண்றதுனால அதை என்னை பண்ண பாக்குது.
சரி சரி சரி, அதனால படலை நிறுத்திடலாமா? ஆளோளோ ஆளோளோ ஆளோளம் சோ ஆளோளமே
So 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 so
ஆளோளோ ஆளோளோ ஆளோளம் ஆளோளமே ஆளோளோ ஆளோளோ ஆளோளம் சோ ஆளோளமே சோ. நரகலாம் மாயகான பச்சிகளாம்.
so so so.
என்னடா பாக்குற?
இந்தாம்மா, இங்க பாருமா.
இவன் வெறி கொண்டு போய் திரும்ப இருக்கு.
அம்மா அதான் மாலையை போட்டு வெறி கொண்டு தெரியும். இந்தாம்மா, நீ எதுக்கு தள்ளி இருக்க?
ஆட்டத்தை அவன் செத்து போயிருவான்.
ஆள் தெரியாம தாளை கட்ட கட்டி பிடிச்சாளு.
இங்க பாரு, இங்க பாரு, நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஆட்டம் வந்து நளினம் இருக்கணும். நீ முரடுத்தனமா இருந்தா பார்த்து பயந்துருச்சுன்னா
பயப்படுற அளவுக்கு தான் இருக்கணும்.
அப்படியா? அன்னங்கெல்லாம் தரகெல்லாம் அழகா
சோ சோ சோ
அன்னங்கெல்லாம் தரகெல்லாம் அழகான பச்சிகள்லாம் பன்னிரண்டாள் பன்னிசை புரிகிறாள்.
ஆலோ சோ சோ.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலமே சோ ஆலோலமே.
அண்ணன் நல்லா கலாருங்க.
சோ
என்னது எவ்வளவு பெரிய வாயி?
இப்படி ஒரு சோறு எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
சோ
என்ன இந்த பொண்ணு ரொம்ப அடிச்சுக்குது, என்ன விஷயம்? உன் காதலி சரியில்லை. சரி ஆ
வினோதினி.
சரி அண்ணா, விளையாண்டதெல்லாம் போதும், ரொம்ப வில்லங்கமா இருக்கணும்.
ஆமாமா,
இது இது முடிக்க நம்ம வந்து ஏதோ நந்தவனத்துக்கு வந்தோம், ஆடணும் பாடணும் விளையாண்டோம்.
சந்தோஷமா இருந்தோம்.
இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக நமது தந்தையார் சொல்லியிருக்கிறார், ஞாபகம் இருக்கா?
இருக்கட்டும்.
ஏன்னா வேள்விமலை சாரல் ஓரமாக காவல் செய்யணும். நமது சத்தத்தை, அந்த ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய சத்தத்தை கேட்டு முனிவர்கள் வந்தாலும் வரலாம்.
அபய குரலை கேட்டு வந்தாலும் வரலாம்.
அப்படி யாரேனும் வருகை தந்தால் பணிவான முறையோடு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பிறகு தங்கையே என்று அழைத்தால் ஓடோடி வருவேன்னா போமா வா.
அப்படியே ஆகட்டும்மா. சரி தங்கச்சி.